மாணவர்களின் வாழ்க்கையில் படிப்பு ஒரு புறமும் கவனச்சிதறல் மறுபுறமும் உள்ளன. இதில் எதனின் ஈர்ப்பு ஆற்றல் அதிகமாக உள்ளதோ அதன் பக்கம் அவர்கள் மனம் செல்லும். படிப்பின் பக்கம் அதிகமாக இருந்தால் படிப்பை நோக்கியும், கவனச்சிதறல் பக்கம் அதிகமாக இருந்தால் கவனச்சிதறலும் செல்லும். ஏதோ ஒரு காரணத்தினால் பலருக்கு நல்லதை விட தீயதை நோக்கி அதிகம் ஈர்க்கப்படுவது இயற்கை விதியாக இருக்கிறது. மாணவர்களும் இவ்விதிக்கு உட்பட்டவர்களே என்பதால் பலருக்கு படிப்பில் கவனம் செல்வது குறைவாகவும் கவனச்சிதறில் அதிக ஈடுபாடு கொள்வதும் நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட மாணவர்கள் தங்களுக்கு படிப்பு வரவில்லை என்று கூறுவது வழக்கமான ஒன்று. கவனச்சிதறல் நம்மை நாடி வருவதில்லை, நாம் தான் அதனை தேடிச் செல்கிறோம். அதேபோல் படிப்பை நாம் நாடிச் சென்றால் படிப்பும் நம் வயப்படும் என்றுணர வேண்டும். கவனச்சிதறில் இருந்து மனம் மாற்றமடைந்து படிப்பை நாடி உயர்வு பெற அறிவு, விருப்பம், துணை, துணிவு மற்றும் செயல் ஆகிய பண்புகள் தேவையாக உள்ளது. இத்தகைய பண்புகள் அனைவரிடத்திலும் நிறைந்திருந்தாலும் பெரும்பாலானவர்களுக்குள் அவர்கள் அறியாவண்ணம் மறைந்து கிடக்கிறது. தங்களுக்குள் இப்பண்புகள் இருக்கின்றன என்பதை நம்ப மறுப்பதுதான் பலரிடமுள்ள குறை. இவர்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த பண்புகள் தங்களிடமும் இருப்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆழ்ந்து சிந்தித்தால் படிப்பு மற்றும் கவனச்சிதறல் ஆகிய இரண்டுக்குமே மேற்கூறிய ஐந்து பண்புகளும் பொதுவான ஒன்றாக மற்றும் தேவையாகவும் இருப்பது புரியும். இந்த பண்புகள் கவனச்சிதறலுக்கு எவ்வாறு உதவுகின்றன என்பதை இன்றைய சூழலில் நமது கவனத்தை சிதறடிப்பதில் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கைபேசி எடுத்துக்காட்டின் மூலம் பார்க்கலாம். இதன் மூலம் தங்களுக்குள் இப்பண்புகள் இருக்கின்றன என்பதை படிப்பு சரியாக வரவில்லை என்று நம்பிக்கொண்டிருப்பவர்களால் உணர முடியும். புதிய கைபேசி, புதிய செயலி, ஆப், புதிய பொழுதுபோக்கு மென்பொருள்கள் ஆகியவற்றை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள் குடிகொண்டிருக்கும் இந்த ஐந்து பண்புகள் வெளிப்படுவதைக் காணலாம். இவற்றையெல்லாம் எப்படி பயன்படுத்துவது என்பதை இலகுவாக புரிந்து கொள்வதால் அல்லது பலமுறை செய்து பார்த்து புரிந்து கொள்வதால் உங்களுக்குள் அறிவு இருக்கிறது என்பது தெளிவாகிறது. இந்த அறிவு வெளிப்படுவதற்கு காரணம் அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பத்தின் விளைவாகும். எவ்வளவு முயன்றாலும் புரியவில்லை என்றால் அதை பற்றி அறிந்தவர் துணையுடன் கற்றுக்கொள்ளுகிறீர்கள். இது கூட தெரியவில்லையா என்று அவர் கேலி செய்வார் என்று உணர்ந்தாலும் அதையும் மீறி துணிவுடன் கேட்டு அறிந்து கொள்கிறீர்கள். இத்தகைய செயல்களின் விளைவு கைபேசி செயல்பாட்டில் உங்களின் திறனுயர்வு. இன்றைய காலகட்டத்தில் கவனச்சிதறல் தவிர்க்க இயலாதது. படிப்பு வரவில்லை என்று கூறுபவர்கள் கவனச்சிதறலுக்கு பயன்படுத்தும் உங்களின் அறிவு, விருப்பம், செயல், துணை மற்றும் துணிவு ஆகிய பண்புகளை படிப்பதற்கும் பயன்படுத்த பழக ஆரம்பியுங்கள். அதற்கு முதலில் படிக்க வேண்டும் என்று விருப்பம் கொள்ளுங்கள். புரியவில்லை என்றால் பலமுறை படித்து பழகுங்கள். அப்படியும் புரியவில்லை என்றால் இணையத்தில் பாடங்களை இலகுவாக விளங்க வைக்கும் காணொளிகள் துணையுடன் கற்று புரிந்து படியுங்கள்.
ஆசிரியரிடம் பாடம் புரியவில்லை என்று விளக்கம் கேட்கும் துணிவு கொள்ளுங்கள். எந்த ஆசிரியரும் கேலி செய்ய மாட்டார். அப்படிச் செய்பவராக இருந்தாலும் அதைப் பற்றி கவலைப்படாமல் கேட்கும் துணிவு கொள்ளுங்கள். இத்தகைய பண்புகளைச் செயல்படுத்தும்போது படிப்பதை நோக்கி உங்கள் மனம் செல்ல ஆரம்பித்துவிடும். நீங்கள் படிப்பை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கும்போது படிப்பு உங்களை நாடி பத்து அடி எடுத்து வைக்கும். இவ்விரண்டும் நடக்கும்போது படிப்பும் மதிப்பெண்களும் உங்கள் வசம். விளைவு, நீங்கள் படிக்க விரும்பும் கல்வியும் மகிழ்வான வாழ்வும்.